Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். துளிர் செம்பருத்தி பவுடர் தயாரிக்கிறதுக்காக இன்னைக்கு வெளியில நம்ம கிட்ட இயற்கை உரங்களை ஒரு 6-7 வருஷமா வாங்கிட்டு இருக்கிற ஒரு விவசாயி தோட்டத்துக்கு நம்மளே நேரடியா போய் செம்பருத்தி மலர்களை பறிச்சுட்டு வந்து அதை வந்து அந்த காம்பெல்லாம் பிரிச்சு எடுத்துட்டு சோலார்ல காய வச்சு துளிர் செம்பருத்தி பவுடரா தயாரிச்சு கொடுக்க இருக்கிறோம். நம்மளே தோட்டத்துல செடிகளையும் நட்டு வச்சிருக்கிறோம். அது கொஞ்சம் ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆகும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம தோட்டத்துல போய் நேரடியா வாங்கிட்டு வந்தோம். குறிப்பா செம்பருத்தி பூக்கள் வந்து 2 இடத்துல அழகு சாதன பொருட்களுக்கு பயன்படுது. முதல்ல வந்து என்ன, முடி சைனிங் ஆகிறதுக்கு இது வந்து உதவியா இருக்கு. ரெண்டாவது, முடியினுடைய வேர்க்கால்களை தூண்டிவிட்டு புது முடியை உருவாக்குறதுல இந்த செம்பருத்தி பூக்கள் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இதை வந்து காய வச்சு பவுடராக்கி ஒரு ஃபேஸ் பேக்கா போடும்போது முகத்துல இருக்கிற இறந்த செல்களை எல்லாம் புதுப்பிச்சு முகம் வந்து பொலிவா இருக்கிறதுக்கு இது வந்து உதவியா இருக்கு. இப்போ இந்த பூக்களை எடுத்துட்டு வர்றதுமே அங்கேயே பறிச்சு ஒரு சாக்குல போட்டு எடுத்துட்டு வர்றதில்ல. அப்படி போடும்போது இந்த பூக்கள் கசங்கும், அதுக்கு மேல இருக்கிற மகரந்தம் எல்லாம் கீழே விழுந்துரும், மறுபடியும் சேகரிக்க முடியாது. அதுக்காக ஒரு சின்ன வாழை இலையில ஒரு 20-20 பூக்கெல்லாம் வச்சு தண்ணியை லைட்டா தெளிச்சு விட்டு இந்த மாதிரி பண்டல் பண்ணி தான் கொண்டு வருவோம். அப்படி கொண்டு வரும்போது இந்த காம்போட ஒரு உயிர்த்தன்மையோட இருக்கும். அதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து சோலார்ல காய வைக்கும் போது இதுல எந்த சேதாரமே இருக்காது. அதனாலதான் இந்த மாதிரி பண்டல்களை நம்ம கொண்டு வந்து இப்படி காய வச்சு கொடுக்கறதுனால இதுல முழு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த துளிர் செம்பருத்தி பவுடர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ஒரு லிங்க் தரோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ள போய் நீங்க வாங்கிக்கலாம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள், உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது துளிர் ஆர்கானிக்ஸ்.